அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உவமையால் விளக்கப்படும் பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் ஆஃப் சோர்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்டது. கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல், அதற்கு பொருள் அத்துமீறல். அச்சிர் வார்த்தார் போல் ஒரே சீராக, அவளை நினைத்து உரலை இடித்தார் போல் கவனம், அரை கிணறு தாண்டியவன் போல் ஆபத்து, இடி விழுந்த மரம் போல் வேதனை, உமையும் சிவனும் போல் நெருக்கம் நட்பு, ஊமை கண்ட கனவு போல் தவிப்பு கூற இயலாமை, எட்டாப்பழம் புளித்தது போல் ஏமாற்றம், ஏழை பெற்ற செல்வம் போல் மகிழ்ச்சி, கயிறற்ற பட்டம் போல் தவித்தல் வேதனை, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் துன்பம் வேதனை, தொட்டனை தூறும் மணற்கேணி அறிவு, உடுக்கை இழந்தவன் கை போல் நட்பு உதவுதல், நீரின்றி அமையாது உலகெனின் ஒழுக்கம் இராது ஒழுக்கு, தோன்றின் புகழோடு தோன்றுக. பொருள் பார்த்தீங்கன்னா தோன்றாமை நன்று, வளையா மரபின் மாறி போல கொடுக்கும் தன்மை, பகல் வெல்லும் கூகையை காக்கை போல் எளிதில் வெல்லுதல், ஒருமையுள் ஆமை போல் அடக்கம், ஊருணி நீர் நிறைதல் செல்வம், மருந்தாகி தப்பா மரம் தீர்த்து வைத்தல், செல்வர்க்கே செல்வம் தகைத்து அடக்கம், பாறாங்கல் மீது விழும் மழை நீர் போல சிதறிப்போதல், மடவார் மனம் போல மறைந்தனர், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் பொறுமை பொறுத்தல், அத்தி பூத்தார் போல் அரிய செல்வம், அனலிலிட்ட மெழுகு போல் வருத்தம் துன்பம், அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி அடக்கம், அழகுக்கு அழகு செய்வது போல் மேன்மை, அடியற்ற மரம் போல் துன்பம் விழுதல் சோகம், இஞ்சி தின்ற குரங்கு போல் துன்பம் வேதனை, இடியோசை கேட்ட நாகம் போல் அச்சம் மருட்சி துன்பம், இலவு காத்த கிளி போல் ஏமாற்றம், நினைத்தது கைகூடாமை, உயிரும் உடம்பும் போல் ஒற்றுமை நெருக்கம் நட்பு, உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவு, ஊசியும் நூலும் போல் நெருக்கம் உறவு, எலியும் பூனையும் போல் பகை விரோதம், எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினார் போல் வேதனையை தூண்டுதல், ஒரு நாள் கூத்திற்கு மீசை சிரைத்தார் போல் வெகுளித்தனம் அறியாமை, கல்லு பிள்ளையார் போல் உறுதி திடம், சுதந்திர பறவை போல் மகிழ்ச்சி ஆனந்தம், கடல் மடை திறந்தார் போல் விரைவு வேகம், கடலில் கரைத்த பெருங்காயம் போல் பயனற்றது பயனின்மை, கடன்பட்டான் நெஞ்சம் போல் மனவருத்தம் கலக்கம், காட்டாற்று ஊர் போல் அழிவு நாசம், கிணற்று தவளை போல் அறியாமை அறிவின்மை, கிணறு வெட்ட பூதம் பிறந்தது போல் அதிர்ச்சி எதிர்பாராத விளைவு, குன்று முட்டிய குருவி போல் வேதனை துன்பம், சக்திக்கு மீறிய செயல், குட்டி போட்ட பூனை போல் பதட்டம் அழிவு துன்பம், சாயம் போன சேலை போல் பயனின்மை, சூரியனை கண்ட பனி போல் மறைவு ஓட்டம்.